Therinthu kolvoma நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
சந்தையில் ரோட்டில் காய்கறி பழங்கள் கீரை விற்கிறவங்க கிட்ட 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் பேரம் பேசுகிற மக்கள் தான் பெரிய பெரிய மால்களில் தேவையில்லாததை கூட அள்ளி போட்டுட்டு என்ன விலைன்னு கூட பார்க்காம வாங்குறது. ஆனால் நான் 2-3 தடவை பர்ச்சேஸ் பண்ணப்போ எதிர்பார்த்ததை விட அதிக பில் வந்திருக்கேன்னு செக் பண்ணும்போது தான் தவறாக பில் போட்டது தெரிஞ்சுது. ஒரு தடவை ஒரு கட்டு கொத்தமல்லி தலைக்கு 2 கிலோ மாம்பழத்தோட விலையும், இன்னொரு தடவை 5 கிலோ அரிசிக்கு 10 கிலோ அரிசியோட விலையும் போட்டது தெரிஞ்சுது. இது மாதிரி ஒரு தடவை 2 தடவை இல்லை, 4-5 தடவையே நடந்திருக்கு. திரும்ப அந்த கடைகளில் போய் கேட்டப்போ பில்லை மாற்றி மீதி பணத்தை கொடுத்தாங்க. இதை பற்றி ஷாப் மேனேஜர் கிட்ட கேட்டப்போ பார்கோடு தப்பாக பதிவாகி இருக்கலான்னு சொல்கிறாங்க. பல மணி நேரம் செலவு பண்ணி ஷாப்பிங் பண்ணுற நம்ம சில நிமிடங்கள் பொறுமையாக இந்த பில்லை செக் பண்ணுனா நம்ம ஏமாறாமல் இருக்கலாம். இனிமே ஷாப்பிங் பண்ணும்போது பில் செக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அதே மாதிரி காய்கறி பழ வியாபாரிக கிட்ட பேரம் பேசாதீங்க. நம்மளோட சின்ன செலவு தான் அவங்களோட வாழ்வாதாரம்.
நன்றி, வணக்கம். அன்புடன் Viji veera. Therinthu kolvoma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.